இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் கன்னியாகுமரி, தூத்துக்குடி, விருதுநகர், திருநெல்வேலி ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. மிகவும் லேசான மழை எதிர்பார்க்கப்படுகிறது. பயிரின் தேவை மற்றும் உள்ளூர் வானிலையின் அடிப்படையில் பாசனம் செய்யுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். மானாவாரி மற்றும் பாசன பயிர்களில் காற்றின் வேகம் காரணமாக நோய் வர வாய்ப்புள்ளதால் மருந்து தெளிக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். தற்போது நிலவும் வானிலை காரணமாக நெல்லில் இலை சுருட்டை ஏற்படுத்துவதற்கு சாதகமாக உள்ளது. எனவே விவசாயிகள் ஒரு ஏக்கருக்கு அசாடிராக்டின் பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் மூன்று சதம் ஆயிரம் மில்லி லிட்டர் அல்லது குளோரான் அனிலிப்ளோர் பதினெட்டு புள்ளி ஐந்து சதம் எஸ்சி நூற்றி ஐம்பது கிராம் அல்லது தியாமெத்தாக்சிம் இருபத்தைந்து சதம் டபிள்யூசி நூறு கிராம் என்ற விகிதத்தில் உள்ளூர் வானிலைக்கேற்ப தெளிக்க பரிந்துரைக்கப்படுகிறது. உளுந்திற்கு மழையை பயன்படுத்தி உரமிடவும். பயிர் பூக்கும் தருணத்தில் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் பயிர் ஒன்றரை ஹெக்டேருக்கு ஐந்து கிலோ என்ற அளவில் இலைவழி தெளிப்பாக தெளித்து பூ உதிர்வதை தடுக்கவும்.